ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள். கூர்மையான அறிவும் எதையும் முன்கூட்டியே செய்யும் திறனும் கொண்ட கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டு எட்டில் சஞ்சரித்த சர்ப்ப கிரகங்களான ராகு கேது முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கேது ஜென்ம ராசியிலும் ராகு ஏழாம் வீட்டிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் எந்த ஒரு செயலையும் யோசித்து செயல்பட வேண்டிய நேரம் ஆகும். சில நேரங்களில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களால் சிறப்பாக செயல்பட ஒரு சில தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். மதம் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பொதுவாக தேவையற்ற நெருக்கடிகளை குறைப்பது, தெய்வீக காரியங்களை நீங்கள் ஈடுபடுவது மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழில் ராகு சஞ்சாரம் செய்வதால் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது, உற்றார் உறவினர்கள் அனுசரித்து செல்வது மிக மிக சிறப்பு. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளியிடம் பேசுகின்ற போது சற்று நிதானத்தோடு இருந்தால் தேவையற்ற நெருக்கடிகளை தவிர்க்கலாம். உங்களுக்கு இருந்து வந்த கடந்த கால உடல் உபாதைகள் சற்று விலகும் என்றாலும் நீங்கள் பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையலாம். இந்த தருணத்தில் உங்கள் ராசியாதிபதி புதனுக்கு நட்பு கிரகமும் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி ருணரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பு என்பதால் உங்களுக்கு பணவரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். நெருங்கியவர்களால் சில நெருக்கடி இருந்தாலும் பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்களை அடைய முடியும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பரிபூரண வெற்றியினை தரும். தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் புதிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர் வெளிமாநிலங்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடைவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பூர்வீக சொத்து ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் கூட தற்போது ஒரு முடிவுக்கு வந்து சாதகமான பலன்களை பெறுவீர்கள். வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் விரும்பிய இடமாற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்று கூறினால் அது மிகையாகாது. அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணிகளை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய பலம் உண்டாகும்.
ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய எட்டில் சஞ்சரிப்பதால் பண பரிமாற்ற விஷயங்களில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று பொறுமையோடு செயல்படுவது மிக மிக நல்லது. எது எப்படி இருந்தாலும் சனி சாதகமாக இருப்பதால் அடைய வேண்டிய இலக்கை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தற்போது சற்று நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்ற காலத்தில் உங்களின் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை குரு மாற்றத்திற்கு பிறகு உண்டு. பிள்ளைகள் வழியில் அதிர்ஷ்டங்கள், எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய பலம், நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு அழகிய குழந்தையை பெற கூடிய அதிர்ஷ்டங்கள் உறுதியாக உண்டாகும். உடல்நிலை சற்று சாதகமாக இருக்கும். சனி ஆறில் இருப்பதால் கடந்த கால உடல் சோர்வுகள் விலகி நீங்கள் சற்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் என்றாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. மனைவி பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் அவர்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. தேவையற்ற அலைச்சல் டென்ஷன்கள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் பயணங்களில் கவனம் தேவை. வீண் குழப்பங்களால் மன நிம்மதி குறையும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது சிறப்பு. பணவரவுகள் சற்று சாதகமாக இருப்பதால் குடும்ப சூழ்நிலையை சமாளிக்க முடியும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் வேலை பளு அதிகமாக இருக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் சிறப்பாக இருப்பதால் எடுத்த பணியை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட முடியும். தேவையின்றி பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்பட்டு மனைவி பிள்ளைகளை விட்டு வெளியிடங்களில் தங்க நேரிடும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பேச்சில் நிதானம் தேவை. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வாய்ப்புகள் வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஒரு உயர்வான நிலை காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வேலையாட்களையும் கூட்டாளிகளையும் அனுசரித்து சென்றால் நற்பலனை பெறுவீர்கள். சனி ஆறில் சஞ்சரிப்பதால் போட்டிகள் இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டு உங்கள் இலக்கை அடைய முடியும். தொழில் வளர்ச்சிக்காக அதிக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களை தற்போது செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பதில் சஞ்சரிக்கும் காலத்தில் நல்லதொரு வளர்ச்சியை தொழிலில் அடைய முடியும்.
பொருளாதார நிலை தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை எளிதில் கையாண்டு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை குறித்த நேரத்தில் காப்பாற்றுவீர்கள். வெளிநபர்கள் மூலம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் தற்போது வந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். கடந்த கால வம்பு வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். விரைவில் நல்ல மாற்றங்களை பெற முடியும். அரசியல்வாதிகளுக்கு உங்களது பெயர் புகழுக்கு எந்த விதத்திலும் குறை ஏற்படாது. கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகளை செய்தாலும் அதன் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். முன்கோபத்தை குறைத்து கொள்வது, மேடை பேச்சுகளில் கவனமுடன் செயல்படுவது, உடன் பழகுபவர்களிடம் எச்சரிக்கையுடன் இருப்பது, பத்திரிகையாளர்களை பகைத்து கொள்ளாது இருப்பது நல்லது. பணவரவுகள் தாராளமாக இருக்கும். உங்கள் தேவைகள் தக்க நேரத்தில் பூர்த்தியாகும். உடன் இருப்பவர்கள் மூலம் தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் பொறுமையுடன் இருக்கவும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். பட்டப்பாட்டிற்கான பலனை பெறுவீர்கள். அரசு வழியில் எதிர்பார்க்கும் மானிய உதவிகள் குறித்த நேரத்தில் கிடைக்கும். சந்தையில் விளை பொருளுக்கு ஏற்ற விலை கிடைத்து நல்ல லாபத்தை அடைவீர்கள். பொருளாதார நிலை எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். நெருங்கியவர்களையும் பங்காளிகளையும் அனுசரித்து சென்றால் எதையும் சமாளித்து விட முடியும். கலைஞர்களுக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் கிடைத்து சமுதாயத்தில் நல்ல நிலையை அடைவீர்கள். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் எதையும் சமாளிக்கும் பலம் உங்களிடம் இருக்கும். பணவரவுகள் சற்று சாதகமாக அமையும். அதிக அலைச்சலால் சுகபோக வாழ்க்கையில் சிறிது பாதிப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தவும். பெண்களுக்கு குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றும் காலம் என்பதால் விட்டு கொடுத்து செல்லவும். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கவும். குடும்ப விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடுடன் இருக்கவும். பணவரவு சிறப்பாக இருக்கும் என்பதால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாவது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல பெயர் எடுப்பீர்கள். உடல்நிலை மந்தமாக இருக்கும் என்பதால் எதிலும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. தேவையற்ற நண்பர்களின் சேர்க்கை உங்களை வேறு பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதால் கவனம் தேவை. பெரிய மனிதர்கள் ஆதரவு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஐந்து ஆறு ஏழு எட்டு. நிறம் பச்சை நீலம். கிழமை புதன் சனி. கல் மரகத பச்சை. திசை வடக்கு. தெய்வம் விஷ்ணு.
பரிகாரம்: கன்னி ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசியில் கேது, ஏழில் ராகு சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, சனிக்கிழமைகளில் தேங்காய், உளுந்து நாணயங்கள் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய எட்டில் குரு சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து கொண்டைக்கடலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்வது, ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை தானம் செய்வது உத்தமம். மஞ்சள் நிற ஆடைகள், கைக்குட்டை உபயோகிப்பது, மஞ்சள் நிற பூக்களை அணிவது நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.